வணக்கம் மக்களே. Gudiyattam வைத்தீஸ்வரன் நகர் பகுதியில் ஒரு அழகான வீடு விற்பனைக்கு இருக்கு. இந்த வீடு Gudiyattam RS ரோட்டிலிருந்து 300 மீட்டர் தொலைவில் இருக்கு. இது பெரிய சாலைகள் மற்றும் சுகாதார வசதிகள் நன்கு அமைந்த ஒரு அமைதியான உயர்தர குடியிருப்பு பகுதியாகும். இந்த பகுதியில் ஒரு பிரம்மாண்டமான தரை மற்றும் முதல் மாடி கொண்ட வீடு விற்பனைக்கு உள்ளது. இந்த இடத்தின் மொத்த அளவு 40க்கு 60, 2400 சதுர அடி. இதில் கட்டியுள்ள வீட்டின் அளவு 40க்கு 40, 1600 சதுர அடி. அது மட்டும் இல்லாமல் 20க்கு 20 அளவில் ரூம் வசதியுடன் கோடவுன் ஒன்றும் கட்டப்பட்டுள்ளது. இதை கார் பார்க்கிங்குக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வீட்டில் அதிகம் தேக்கு மரங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வீடு கட்டி 4 ஆண்டுகள் ஆகின்றது. இந்த வீடு மேற்கு மற்றும் தெற்கு சாலை கொண்ட கார்னர் வீடு. இதன் மேற்கு பகுதியில் 40 அடி சாலையும் தெற்கு பகுதியில் 30 அடி சாலையும் உள்ளது. இந்த வீட்டின் நுழைவு மேற்கு திசையிலும் தலைவாசல் வடக்கு திசையிலும் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விலை 2,20,00,000. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தின் விலை மதிப்பு மட்டும் சுமார் 1 கோடி ரூபாய். இந்த பட்ஜெட்டில் வைத்தீஸ்வரன் நகர் பகுதியில் நீங்கள் பிரம்மாண்டமான வீடு வாங்க ஆர்வமுள்ளவராக இருந்தால் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் வீட்டை பார்த்து அது பிடித்திருந்தால் விலை பற்றி நேரடியாக வீட்டு உரிமையாளரிடமே பேசலாம். நன்றி.